எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு 8 தரமான ஹை குவாலிட்டியான மாடுங்க நம்ம இன்றைக்கி பார்க்கலாங்க. எல்லாமே ஒரு 20 to 25 litre கறக்கக்கூடிய கெப்பாசிட்டியில் நல்ல ப்ரீட் குவாலிட்டியான மாடுங்க இன்றைக்கி பார்க்கலாங்க. நிறையா கஸ்டமர் ப்ரைஸ் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரைஸ் நீங்கள் அதில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நான் ப்ரைஸ் அனுப்பிச்சி விட்றேங்க. கண்டிப்பாக வெளியில் எல்லாத்துக்கிட்டேயும் விட நம்மக்கிட்ட கண்டிப்பாக ரேட் ரீசனபிளான ரேட்டு தான் இருக்கும், நியாயமான ரேட்டாக தான் இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க, கண்டிப்பாக நான் ப்ரைஸ் அனுப்புகிறேங்க.
இந்த மாடு பார்த்திங்கன்னா நல்லா Black and white பேச்சஸில் நல்லா ஆள் உயரமான மாடுங்க. நல்ல ப்ரீட் குவாலிட்டிங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 20 லிட்டருக்கு மேலே கறக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள மாடு தாங்க. ஒரு 20 to 25 வரைக்கும் எதிர்பார்க்கலாம், கவனிக்கிறதை பொறுத்து இருக்குங்க. நல்லா காம்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டான காம்புங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 15 to 20 நாள் ஆகுங்க. அந்த தோல் சுருக்கம் ஃபுல்லாக நல்லா வருங்க. நல்லா காம்புக்கான கேப்புங்க. நல்லா காம்பெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி தொட்டாலே பால் வருங்க பாருங்கள். சாஃப்டான காம்புங்க. அப்படிங்கும்போது கறக்க தெரியாதவங்களும் நல்லா கறந்து பழகிக்கலாங்க. இன்னும் அந்த மடி தோல் சுருக்கம் ஃபுல்லாக வருங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் இந்த அளவுக்கு ஈல்டு கொடுக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுங்க. நல்லா வாலுங்க, நல்லா வால் நீளம், பாடி பாருங்கள், நல்லா ஷைனிங்க, நல்லா பால் கலருங்க, நல்ல ப்ரீடுங்க. ஏன்னா இந்த மாதிரி ப்ரீட் குவாலிட்டி இருக்கிற மாதிரி தாங்க நல்லா பால் கறவையும் அதிகமாக கறக்கும். மாடோட ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா தெரியும் பாருங்கள், ஹைட்டு வெயிட்டு, மாட்டோட பாடி ஃபிட்னஸ்ஸு நல்லா இருக்குங்க. தரமான இதுவும் அதே மாதிரி தாங்க. நல்ல ப்ரீட் குவாலிட்டிங்க மாடு. இதுவும் நல்ல ஹைட் வெயிட்டான மாடுங்க. நல்ல ஸ்ட்ரக்சரு, நல்ல மடிக்காம்புங்க. மாடு நல்லா Black and white பேச்சஸ்ங்க. நல்ல ப்ரீட் குவாலிட்டிங்க. நல்லா ஒரு 20 லிட்டரு 25 லிட்டரு கம்மி இல்லாமல் வேணும்னு பார்க்குற கஸ்டமருக்கு ரொம்பவே தரமான மாடுங்க. இன்னும் இந்த மடி சுருக்கம் ஃபுல்லாக வருங்க. இந்த தோல் சுருக்கம் ஃபுல்லாக வந்து பார்க்கும்போது தான் நம்ம அந்த சொல்கிற ஈல்டுக்கும் மாட்டுக்கும் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதுவும் நல்ல காம்பு, கருப்பு காம்பு, நல்லா பால் மிஷினுக்கு போடுறவங்களுக்கு கறக்காக நல்லா இருக்குங்க. கையில் வச்சு கறக்கிறவங்களுக்கு நல்லா இருக்குங்க. இன்னும் மடி தோல் சுருக்கம் பாருங்கள், அந்த தோல் சுருக்கம் ஃபுல்லாக வரணுங்க. மாடோட நல்ல வால் நீளம், ப்ரீட் குவாலிட்டி, பால் நரம்பு பாருங்கள். ஏன்னா பால் நரம்பு ரொம்ப ரொம்ப முக்கியங்க அதிக கறக்கக்கூடிய மாடுங்களுக்கு. அதே மாதிரி இந்த கேப் இருக்கணுங்க. இந்த 4 விரல் போகிற அளவுக்கு நல்லா கேப் இருக்கணும். இந்த மாதிரி கேப் இருக்கிற மாடுங்க நல்லா கறக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். காம்பும் சாஃப்டாக இருக்குங்க. இன்னும் பால் கறவையும் அது நல்லா இருக்குங்க. இந்த தோல் சுருக்கு ஃபுல்லாக வரணுங்க. வந்து பார்க்கும்போது மாடு நல்லா தரமாக தெரியுங்க. நல்ல குவாலிட்டியான ப்ரீட் குவாலிட்டியான மாடுங்க. மாடோட ஹைட் பார்த்திங்கன்னா ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்கும். ஒரு பிடிச்சிட்டு நிற்பார் பார்த்திங்கன்னா தெரியுங்க. அந்த அளவுக்கு நல்ல ப்ரீட் குவாலிட்டிங்க. நல்லா ஃபாரின் ப்ரீட் குவாலிட்டிங்க. நல்லா ஒரு 20-25 லிட்டரு கறக்கணும்னு பார்க்குறவங்களுக்கு நல்ல தரமான மாடுங்க.
இது வந்து நம்ம மூணாவதாக பார்க்கக்கூடிய மாடுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 20 லிட்டர் கம்மி இல்லாமல் கறக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள மாடுங்க. நல்லா இந்த மடி சுருக்கம் ஃபுல்லாக இன்னும் வரணுங்க. வந்து பார்க்கும்போது தான் நம்ம அந்த சொல்கிற ஈல்டு கறக்குமா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தோன்னா தெரியும். நல்லா காம்போட நீளம் பாருங்கள். நல்லா காம்போட நீளம் இன்னும் அந்த மடி சுருக்கம் ஃபுல்லாகவே வரணுங்க. மாடோட நல்ல பாடி ஷைனிங் பாருங்கள். இந்த ஷைனிங் இருக்கணுங்க எந்த மாடாக இருந்தாலும். ஏன்னா அப்போ தான் அதோட ஹை milk ப்ரொடியூசிங் கேரக்டராக இருக்கும். நல்லா மாடோட நீளம், ஸ்ட்ரக்சரு, லெங்க்த்து, பாடி ஃபிட்னஸ் இது எல்லாமே முக்கியங்க. ஒரு டெய்ரி farms க்குன்னு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கிற மாடாக எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா பால் கறவை வந்து நல்லா வருங்க. நாலாவதாக இந்த hf cross ஒன்று பார்க்க போகிறோங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தாலும் கொஞ்சம் ப்ரீட் குவாலிட்டியான மாடுங்க. இது வந்து கொஞ்சம் கிராஸுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா Black and white பேச்சஸ்ங்க. நல்லா பாடி ஃபிட்னஸ்ங்க. இன்னும் இதுவும் கன்று போடுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10 to 15 நாள் வரைக்கும் பிடிக்குங்க. 10 நாள் கழிச்சு இது பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா இன்னும் மடி வச்சுருங்க. மாடு நல்லா ஹைட்டு வெயிட்டாக இருக்கக்கூடிய மாடுங்க. நல்லா Black and white பேச்சஸ்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட் லாக்டேஷனில் ஒன்று பார்க்குறோங்க. இது அஞ்சாவதாக பார்க்குறோம். நல்ல ப்ரீடு, நல்ல ஹைட்டுங்க. மாடு நல்லா ஹைட்டு, ஒரு நல்ல லென்த்தும் கூட, நல்ல ப்ரீட் குவாலிட்டிங்க. ஏன்னா இது தலையீத்துலேயே இந்த சைஸ் இருக்கும்போது இன்னும் ரெண்டாம் நீத்து மூணாம் நீத்து ஆகும்போது இன்னும் மாடு இன்னும் ஹெவியாக வருங்க. மாடோட ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா தெரியும். நல்லா Black and white patches, நல்லா ஸ்ட்ரக்சரு, மாடோட லென்த்துங்க. நல்ல ப்ரீட் குவாலிட்டியான மாடுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லாக்டேஷனுங்க, மொதல் ஈத்து. இதுவும் பார்த்திங்கன்னா இன்னொரு 15 நாள் கம்மி இல்லாமல் ஆகுங்க. இந்த மடி தோல் சுருக்கம் இழுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த தோல் சுருக்கம் ஃபுல்லாகவே டெவலப் ஆகி வரும்போது நல்லாவே அம்சமாக இருக்குங்க. மாடோட கலரு, பாடி ஃபிட்னஸ்ஸு எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்குங்க. எப்படி வச்சாலும் என்னோடய கேல்குலேஷனுக்கு இது ஃபஸ்ட் லாக்டேஷனில் அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. பட் இருந்தாலுமே ஒரு 20 வரைக்கும் எதிர்பார்க்குறேங்க. இன்னும் மடி வச்சு பார்க்கும்போது தாங்க அந்த குவாலிட்டி தெரியும். மாடு பாருங்கள், ஸ்ட்ரக்சர் பாருங்கள், எல்லாமே நல்ல ப்ரீடு தரமான குவாலிட்டியான மாடுங்க தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். நல்ல குவாலிட்டி. காம்பு பாருங்கள், நல்ல காம்பு. மிஷினுக்கு கறக்கறக்கும் நல்லாயிருக்கும், கை வச்சு கறக்கறக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ப்ரீட் குவாலிட்டியாக இருக்கிற மாடு எடுத்திங்கன்னா தான் மிஷின் பால் கறக்கிற மிஷினுக்கெல்லாம் ஃபிட் பண்ணுற கொஞ்சம் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குங்க. ஏன்னா கிராஸ் ப்ரீடில் வந்து நீங்கள் ட்ரெயின் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த மாட்டை. இந்த மாதிரி மாடுங்க வந்து ஒன்றும் ட்ரெயின் பண்ண தேவையில்லைங்க. ஏன்னா இதெல்லாம் சாஃப்டான கேரக்டருங்க. அதனாலங்க ஒரு HFல கிராஸில் ஒன்று இது கன்று போட்டிருக்குங்க. நல்ல மடிங்க. இந்த மாதிரி மடி வந்து முன்மடி பின்மடி ரெண்டுமே நல்லா வச்சுருக்கணுங்க. ஏன்னா அப்போ தான் அந்த மாடு வந்து கறவையில் நல்லா கறக்குங்க. அதேமாதிரி பாடி ஃபிட்னஸும் முக்கியங்க. நல்லா பாடியும் ஃபிட்னஸ்ஸு நல்லா இருக்குங்க. அந்த பாடி ஸ்கோர்னு சொல்லுவோம். அந்த பாடி ஸ்கோர் வந்து ரொம்ப முக்கியங்க. நல்ல ப்ரீடில் கன்று போட்டிருக்குங்க. மடி பார்த்திங்கன்னா தெரியும், முன்மடி பின்மடி நல்லாயிருக்கும். நல்லா காம்பு நல்லாயிருக்குங்க. ஒரு பிளாக்கில் விரும்புகிறவங்களுக்கு இது நல்லாயிருக்குங்க. மடிக்கிட்ட மட்டும் கொஞ்சம் வெள்ளை இருக்கும். நல்லா ஈல்டு கொடுக்குன்னு எதிர்பார்க்குறேங்க.
நல்லா காம்புங்க, நல்லா கருப்பு காம்பு, கறக்கறக்கு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி.
அடுத்தது இந்த ஒரு hf cross ஒன்று பார்க்கலாங்க. மாடு பார்த்திங்கன்னா நல்லா Black and white பேச்சஸ்ங்க, நல்லா சாஃப்ட்டு ஸ்கின்னுங்க, நல்ல காம்புங்க. காம்புக்கான கேப்பும் நல்லாயிருக்கும். மடி பார்த்திங்கன்னா முன்மடி பின்மடி ரெண்டுமே இருக்குங்க. இந்த இன்னும் மடி வைக்கிங்க, இந்த தோல் சுருக்கம் ஃபுல்லாக மடி வைக்கிங்க. வச்சு பார்க்கும்போது தான் இன்னும் மாடு உங்களுக்கு நல்லா லுக்காக இருக்குங்க. நல்லா ஈல்டு கொடுக்குங்க. ஆல்ரெடி கறந்த மாடு தாங்க, நல்லா ஈல்டு கறந்த மாடு. இந்த இதுவும் நல்லா ஹை ஈல்டிங்காக கறக்கும்னு எதிர்பார்க்கலாம். ஒரு jersey யும் பார்க்கலாங்க. நல்ல மடி காம்புங்க. இப்போங்க அந்த ஜஸ்ட் இப்போ தாங்க கன்று போட்டுச்சுங்க. கன்று போட்டப்போ எடுத்த video. நல்ல மடி அமைப்புங்க. இதுவும் அப்படி தாங்க, முன்மடி பின்மடி அந்த தோல் சுருக்கம் பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த மாடுக்கு ஃபுல்லாகி இந்த மாதிரி வரும்போது தான் இதாங்க ஃபைனல் ஸ்டேஜ். இந்த மாதிரி ஸ்டேஜில் பார்க்கும்போது தான் உங்களுக்கு மடியோட மாட்டோட மில்கிங் கெப்பாசிட்டியை நீங்கள் ஈஸியாக கணக்கு போட முடியுங்க. நல்ல மடி காம்பு, நல்ல ஈல்டு கொடுத்த மாடு தாங்க. நல்ல லெங்க்த்து காம்பு, மாடோட ஃபிட்னஸ் நல்லா இருக்கு.